சொப்பனங்கண்ட அரிசி சோறாகுமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது நம்ம கனவுல பார்க்குற அரிசி சாப்பாடு அடுத்த நாள் நம்ம தட்டில் சாப்பாடாக வந்து இருக்காது. அதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும், உழைக்கணும். அதே மாதிரி தான் நம்ம காண்ற கனவுகளும் நமக்குன்னு வைக்கிற லக்கும். அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணால், அதுக்குரிய முயற்சிகள் எடுத்தால், அதுக்குரிய பிரச்சனைகளையும் இழப்புகளையும் சந்திச்சா மட்டும்தான் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். இல்லைன்னா படுத்திருந்துக்கிட்டு அதை சாதிச்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு நம்ம பேசுறதுனாலையோ இல்லைன்னா கனவு மட்டும் காண்றதுனாலையோ எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம உழைச்சாலும் அதுக்குரிய பயிற்சி எடுத்து அதை நம்ம சரியாக செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.